கர்நாடகாவை பூர்வீகமாக கொண்ட ஹோயாசலர்களின் மூன்றாம் வல்லாள தேவன் என்ற துரோகியின் வரலாறு கதைதான் இந்த திரௌபதி. ஒன்று ஒன்று துருக்கிய அரசன் அலாவுதீன் கில்ஜி அவர்களின் தளபதி மாலிக்காபூருடன் சமாதான ஒப்பந்தம் போட்டுக்கொண்டு பயந்த நபரைதான் தற்போது இயக்குனர் மோகன் தேசபக்தராக காட்டி நாடகமாடுகின்றார். மூன்றாம் வீரவல்லாளன் ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஒன்று முதல் ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்து மூன்று வரை என்பவன் போசாளர்களில் கடைசி மாமன்னனாவான். இவனது ஆட்சியின் போது நாட்டின் வடக்கு தெற்கு பிரதேசங்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு தற்கால கர்நாடகம் மற்றும் தமிழ்நாட்டின் வடக்கு நிலப்பகுதி அலேபேடு பகுதியிலிருந்து அல்லது துவாரகாசமுத்திரம் இருந்து ஆட்சி செய்யப்பட்டது. இவனது ஆட்சியின் போது பல போர்களை தேவகிரி யாதவர்கள் மதுரை பாண்டியர்களுடனும் தென்னிந்திய சிற்றரசர்களுக்கு எதிராகவும் நடத்தினான். மதுரை பாண்டிய அரசர்களுடன் போரிட்ட தமிழின எதிரி அரசனை கொஞ்சமும் வரலாற்று அறிவின்றி நேர்மறையாக காட்டியிருப்பது பச்சை அயோக்கியத்தனம். தமிழ்நாட்டில் ஆட்சியை கைப்பற்ற வீரபாண்டியனுக்கும் சுந்தர பாண்டியனுக்கும் நடந்த போட்டியில் சுந்தர பாண்டியனை ஆதரித்து அவனை அரசனாக்கி தனது ஆதிக்கத்தை தமிழகத்தில் நிலைநிறுத்திக் கொண்டான். தில்லி சுல்தான் அலாவுதீன் கில்ஜியின் ஆணையின்படி மாலிக் கபூர் தென்னிந்தியா மீது படையெடுத்து வந்தான். ஆயிரத்து முன்னூற்று பதினொன்றில் போசாள நாட்டின் துவார சமுத்திரத்தை அலேபீடு முற்றுகையிட்டான். ஆனால் வீரவல்லாளன் மாலிக் கபூரின் பெரும் படைகளுக்கு அஞ்சிப் போரிடாது மாலிக் கபூருடன் ஒரு சமாதான ஒப்பந்தம் செய்து கொண்டார். அதன்படி துவார சமுத்திர அரசின் கருவூலத்தில் இருந்த அனைத்துச் செல்வங்களையும் மாலிக் கபூர் கைப்பற்றினான். மேலும் போசாள நாடு தில்லி சுல்தானகத்திற்கு அடங்கி ஆண்டுதோறும் பெருந்தொகை கப்பம் செலுத்த வேண்டும் என்று உடன்படிக்கை ஏற்பட்டது. கல்வெட்டு எபிக் கான்வோல் ஐந்து பதினொன்று ஷிமோகா டலுக் இன்ஸ்கிரிப்ஷன் அறுபத்தி எட்டு என்ற கல்வெட்டின் தகவல் படி மாலிக் கபூரை பாண்டிய தேசத்திற்கு படையெடுக்க உதவியவிதே இந்த இந்து மத பாதுகாவலர் என்று இந்த படத்தில் உருட்டி கொண்டிருக்கும் இந்த மூன்றாம் வல்லாளன்தான். பாண்டிய பிரதேசத்தின் மீதான தாக்குதலுக்கு பல்லாலாவின் விசுவாசம் மற்றும் உதவியால் அலாவுதீன் கில்ஜி மிகவும் மகிழ்ச்சியடைந்தாகவும் அவர் ஹொய்யாசாள மன்னருக்கு ஒரு கௌரவ அங்கி, ஒரு கிரீடம், ஒரு சாத்திரம், ஒரு மில்லியன் டாங்காக்கள் நாணயங்கள் பரிசாக வழங்கியதாகவும் இத்தகவலை ராஷ்டிரிய சேவக் சங்கின் செய்தி தொடர்பாளர் என்று விமர்சனம் செய்யப்பட்ட என் சிஇஆர்டியின் முன்னாள் சேர்மேன் கே எஸ் லால் தனது புத்தகமான ஹிஸ்டரி ஆஃப் கிரீஸ் தொகுப்பில் பதிவு செய்துள்ளார். ஆயிரத்து இருநூற்று தொன்னூறுகளில் பாண்டிய பேரரசன் குலசேகர பாண்டியனிடம் பெற்ற தோல்வியை பழிவாங்கத்தக்க சமயம் காத்திருந்து அவரின் மரணத்துக்குப் பின்பு ஏற்பட்ட வாரிசு சண்டையில் தனது நீண்ட நாள் வஞ்சகத்தை தீர்த்து கொண்டவர்தான் இந்த மூன்றாம் வல்லாள தேவன்.
பிற்கால பாண்டியர் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்த மாலிக் கபூர் படையெடுப்பிற்கு பின்னணியில் மட்டுமில்லாமல் உலக பயணியான மார்க்கோ போலோ வியர்ந்து புகழ்ந்த உலகின் அன்றைய வல்லரசாக இருந்த பாண்டிய நாட்டை திட்டமிட்டு சீரழித்த வஞ்சகனைதான் இன்று இந்து மத காவலர் என்று படம் எடுத்து வைத்திருக்கிறார்கள். இன்றைய ராமநாதபுரம் பகுதியின் செம்பி நாட்டை கைப்பற்றிய மூன்றாம் வல்லாள தேவனிடமிருந்து மீண்டும் கைப்பற்றியதால்தான் வீரபாண்டியனுக்கு செம்பிநாடு கொண்டருளின சிறிவீர பாண்டியதேவர்க்கு யாண்டு என்று கல்வெட்டில் வரிகள் வருகிறது. அந்த செம்பி பகுதியை வெற்றி பெற்ற வீரபாண்டியனின் தளபதி பெயர் செய்யது அஹ்மத் நாயனாரான வீரபாண்டிய முதலியார் என்ற தகவல் ஆனுவல் ரிப்போர்ட் ஆன் எபிகிராஃபி முன்னூற்று எண்பத்து நான்கு ஆஃப் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது கல்வெட்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. உலகில் அனைத்து மதத்தினரை அனுசரித்து சிறந்த வகையில் ஆட்சி செய்த குலசேகர பாண்டியனின் பேரரசை வஞ்சகத்துடன் சீரழித்த இந்த வல்லாள தேவனை காலமும் சும்மா விட்டதில்லை. மதுரை சுல்தானிடம் தனது இறுதி போரில் தோல் உரிக்கப்பட்டு படு கேவலமாக தான் மரணித்தான். அந்த இறுதி மரணத்தை வைத்து இந்து மதத்திற்காக உயிரை விட்டவர் என்ற உருட்டு வேற. கிபி ஆயிரத்து முன்னூற்று பன்னிரண்டு முதல் ஆயிரத்து முன்னூற்று முப்பது வரை பாண்டிய நாட்டில் ஏற்படுத்திய ஹோயாசலர்களின் படையெடுப்பால் தமிழ் நிலப்பகுதியின் பல இந்துக்களும் இவரால் இரக்கமின்றி கொல்லப்பட்டனர். கடைசி காலத்தில் காலதாமதமாக தமது ஒப்பந்தத்தை மீறி சுல்தான்களை எதிர்த்து கொல்லப்பட்டான் வீரவல்லாளன். அவனது உடலை வைக்கோலால் திணித்து மதுரை கோட்டை சுவர்களில் காட்சியாக வைத்திருந்தார்கள். சுல்தான்கள் தங்கள் விசுவாசியாக இருந்துரோகியாக மாறிய ஒரு கொத்தடிமையை கொன்றிருக்கிறார்கள். இதில் எங்கே இருந்து வந்தது தேசபக்தி? தகவல்கள். இனியவன் தமிழன்.